அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 15/5/2025 ஆண்டு மே மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? ஸோ இந்த நாள் நமக்கு சாதகமான விஷயம் என்ன நடக்க போகுது, சாதகம் இல்லாம ஏதாவது விஷயங்கள் நடக்க போகுதா? ஸோ நாளும் பொழுது இதுதான் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுட்டா நம்ம உஷாராயிடலாம் இல்லையா? அந்த வகையில இந்த நாள் கவலையே வேணாம். ஒரு வரியில சொன்னா பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான அற்புதமான வெற்றியை தரக்கூடிய நாள்னு சொல்லி முடிக்கலாம். இப்ப தெளிவான விளக்கத்துக்கு போகலாமா? பொதுவாக சிம்ம ராசிக்காரனுக்கு பயம் என்ன தெரியுமா? நல்லது நடக்காட்டி பரவாயில்ல, கெட்டதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தெய்வங்கள் நமக்கு பலம் கொடுத்தா போதும். நான் என்ன சொல்றேன் புரியுதுங்களா? எனக்கு நீ நல்லதே பண்ண வேண்டாம் தெய்வமே, முடிஞ்ச அளவுக்கு எனக்கு பாதிப்பை கொடுக்காது. ஏன்னா பிரச்சனை மேல பிரச்சனை, பிரச்சனை மேல பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்க, எதை நான் சரி செய்யறது? இது சதியா இல்ல விதியான்னு கூட தெரியல. தெய்வங்கள் தான் எனக்கு சோதனைகளை கொடுக்குறீங்களா? இல்ல போன ஜென்மத்துல ஏதாவது நான் பெரிய பாவம் பண்ணிட்டேனா? நிறைய நேரங்களில் சிம்ம ராசிகள் புலம்புறது இதுவாக தான் இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சிம்ம ராசியில பிறந்திருக்கிறதே நீங்க அதிர்ஷ்டசாலி தான். ஏன்னா உங்களை மாதிரி யாராலுமே கஷ்டங்களை சமாளிக்கவே முடியாது. சொல்லப்போனா தெய்வத்துக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு வந்து சோதனையில கொடுக்கல. உண்மையை சொல்லுங்க, சிம்ம ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில கஷ்டம் வந்துச்சா, இல்ல மத்தவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்தையும் நீங்களே போயிட்டு சரி பண்றேன், இது என்னுடைய குடும்பம், இது என்னுடைய தங்கச்சி, என்னுடைய அக்கா, என்னுடைய அண்ணன், என்னுடைய குடும்பம் அப்படின்ற மாதிரி நீங்களா போயிட்டு மத்தவங்களுடைய பிரச்சனையும் தான் பிரச்சனையா பார்த்து சரி செய்யறதுனால இந்த பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகிட்டு இருக்கா? பார்த்து தெளிவுபடுத்திக்குவோம். என்னதான் நேரம் காலம் உங்களை சோதனைக்கு உள்ளாக்குனாலும் அதை சமாளிக்கக்கூடிய பெரும் சக்தி உங்களுடைய பிறவிலேயே இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு சமாளிக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால தான் இது நாள் வரைக்கும் வாழ்க்கை சக்கரம் உருண்டுகிட்டு இருக்கு இல்லையா? ஒன்றும் பயப்படாதீங்க. உங்களால முடியாது இந்த உலகத்துல யாரால முடிய போகுது? வேற லெவல்ல மாஸ் காட்டிடலாம். துன்பத்துக்கே துன்பம் கொடுக்குறவங்க தானே. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு உற்சாகமான நாளுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றிகரமா நிறைவேறும். எதிரிகளால கூட உங்களுக்கு ஏற்படுத்த தொல்லைகள் நீங்க போகுது. எதிரிகள்லாம் தேவையில்லாம எங்களை பகைச்சிக்கிட்டோம் போல அப்படின்னு பயந்து ஓடுவாங்க. நீங்களே வம்படியா கூப்பிட்டீங்கன்னா கூட அவங்க தெய்வமே நான் மன்னிச்சிட்டுன்னு சொல்லிட்டு காலையில கூட விழுவாங்க. அதே போல உடன்பிறப்புகள் வகையில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியறதோட அவர்கள் மூலமும் உங்களுக்கு பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த நாள்ல பண தேவைகள் பூர்த்தி ஆகுதுங்க. உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். நீங்க சேமிக்கூடிய வகையிலுமே பணம் உங்க கைக்கு வரும். அதே போல குடும்ப வாழ்க்கை பற்றும் கணவன் மனைவிக்கிட்டே இருந்த பிணக்குகள், அதாவது மனக்கசப்பு இருக்கு இல்லையா, அது நீங்க போகுது. அந்யோன்யம் அதிகமாக போகுது. இது சொந்தமா தொழில் செய்றவங்க, வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்க விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல நம்ம ஏதாவது ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யணும் இல்லையா? இந்த நாள் நமக்கு சிறப்பா அமையணும்னா ஸோ அப்படி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வகையில இந்த நாள்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறது நல்லது.
அது ஓகேமா, ஆனா வியாழக்கிழமையில நான் ஏதாவது தெய்வத்தை வழிபாடு செய்யணாக்க எந்த தெய்வத்தை நான் வழிபாடு செய்யட்டும்? துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய துன்பங்கள் எல்லாமே தூள் தூளாக பறந்து ஓடும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே தொலைந்து போகும். எதிரி என்னதான் நமக்கு தொல்லை கொடுத்தாலும் சரி தப்பிச்சிடலாம். அதே போல கண் திருஷ்டில இருந்து காப்பாத்திக்கலாம். வெற்றி வாகை சூடணும்னாலையும் வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் நீ பெறணும்னாலும் இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம். எல்லா பிரச்சனைகளையுமே துவம்சம் செய்யக்கூடிய சக்தி பெற்றவ தான் இந்த துர்க்கை அம்மன். ஸோ துர்கா தேவி கிட்ட ஒரு சந்தேகம் வேணா, போயிட்டு மனசார வேண்டுங்க, முட்டி போட்டு வேண்டுங்க, கை நீட்டி வேண்டுங்க. ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க. அப்படி உங்களால முடிஞ்சதுனாக்கா எலுமிச்சம் பழத்துலயுமே தீபம் ஏத்துறது சிறப்பான விஷயம். அதே போல துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை சாதம் இருக்கு இல்லையா, அது வந்து நெய்வேத்தியமா வைத்து படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுத்தீங்கன்னா துர்க்கை அம்மன் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என்ன தம்பி நீயா நல்ல விஷயம் பண்றியே, வா உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு, வா சரி செஞ்சலாம். அந்த மாதிரி என்னம்மா ரொம்ப கஷ்டமா இருக்கு போலயே, சீக்கிரம் வா, என்னென்ன பிரச்சனை சொல்லு, அடுத்தது சரி செஞ்சலாம். அந்த மாதிரி குறிச்சு வச்சுக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியா போகும். நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. அந்த தெய்வத்துக்கிட்ட வந்து நீங்க உங்களுடைய மனசுல கூடிய குறைகள்லாம் எனக்கு அது பண்ணு இது பண்ணு அப்படிலாம் நீங்க வேணும்னு அவசியமே கிடையாது. முட்டி போட்டு கை நீட்டி மனசார மனசுக்குள்ள வேண்டி பாருங்க. அப்புறம் பாருங்க, ஒரே ஒரு 11 வாரம் தொடர்ந்து வியாழக்கிழமையில இந்த வேண்டுதலை மட்டும் செஞ்சு பாருங்க, எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை சிறக்குங்கிறத அப்ப புரிஞ்சுக்க முடியும். குறிப்பா அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னாக்கா மதியம் 1:30 மணிக்கு மேல 3 மணிக்கு உள்ள, சரிங்களா? நான் சொன்ன அந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த வியாபாரம் பண்றவங்கலாம் தொழில் ரொம்ப நஷ்டம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு அதிக லாபத்தை அடைய வைக்கும். அதே போல ஏதாவது நோய் நொடியால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, குறிப்பா இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஸோ சிறப்பான வழிபாடு இன்னைக்கு துர்க்கை அம்மன் வழிபாடு பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் துர்க்கை அம்மனை போற்றி போட்டுன்னு முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல முடிஞ்ச பதிவிடுங்க. அட என்னம்மா நீ ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தா தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்ல சொல்றோம் அப்படின்னாக்க, இந்த நிமிஷமே அந்த துர்க்கை அம்மனுடைய வழிபாடுங்கிறது உங்க மனசுக்குள்ள வரும் பொழுது நாளைக்கு கட்டாயம் அதை செய்வீங்க, சரிங்களா? ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை சொல்லுங்க, முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. நல்லதே நடக்கும். அந்த துர்க்கையுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கட்டும். அடுத்ததான், ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுல இருந்து பணம் எதிர்பார்த்திருப்பீங்க. அந்த பணத்தால வியாபாரத்தை மாற்றி அமைப்பீங்க. வெளிநாட்டுல இருந்து அது ஒரு ஏதாவது நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தியை கூட இருக்கலாம். அதே போல நீங்க நிலத்துல ஏதாவது பணம் போட்டிருந்தா, அதாவது முதலீடால வருமானத்தை பெருக்கி நிம்மதி அடைய போறீங்க. இன்னும் சொல்ல போனாக்கா வியூகம் அமைத்து தொழிலை நடத்த போறீங்க, வெற்றி பெறுவீங்க எதை செஞ்சாலும் சரி. அதே போல வியாபாரத்துல இருந்த இடையூறுகளை சரிப்படுத்திடுவீங்க. மேலும் பங்கு சந்தை பரிவர்த்தனை வியாபாரத்துல ஏற்றம் பெற போறீங்க. அடுத்த இன்னைக்கு உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. குறிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை இன்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமா இன்னைக்கு சந்தோஷம் அதிகமாகும். அதே போல உங்களுடைய பண பற்றாக்குறை நீங்குது.
எந்த விதமான நெருக்கடிகள் வந்தாலும் அதை சாமர்த்தியமா சமாளிச்சிருவீங்க. அதே போல தாயார்கிட்ட வீண் வாக்குவாதம் வந்து போகும். இதோட இன்னைக்கு வந்து சிம்ம ராசிகள் ஒரு சில கலைப்பொருட்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வியாபாரத்துல பங்குதாரருடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்துல உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால இன்னைக்கு உயர்வு தரக்கூடிய நாளுங்க. ஆனா எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க கலகலப்பா பேசி காரியம் சாதிக்க போறீங்க. அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ள போறீங்க. உத்தியோகத்துல மேல் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக போறீங்க. அதே போல ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகுது. தீர்த்த யாத்திரை மேற்கொண்டு மகான்கள் ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசீர்வாதம் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமைக்கு குறை இருக்காது. வியாபாரத்துல இருக்கிறவங்க புதிய அணுகுமுறையை கையாண்டு அதிக லாபத்தை இன்னைக்கு வந்து தொழில வியாபாரத்துல ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஈட்ட போறீங்க. உடல் நலம் சிறப்பா இருக்கு. செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். அதே போல விஐபி வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சில்லறை வியாபாரிகள் வந்து வியாபாரத்துல கவனம் செலுத்தணும். திருமணம் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வரனை செட் ஆகும். வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய பிள்ளைகள் தன்னுடைய பொருளாதார நிலையை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போறாங்க. குடும்பத்தில் நீண்ட காலமாக நிறைவேற வேண்டிய கடமையை இன்னைக்கு வந்து நீங்க முடிச்சு காட்ட போறீங்க. விருந்து விழான்னு சொல்லிட்டு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேலேங்க அண்டை வீட்டார் மூலம் சில நன்மைகள் உண்டாகும். அரசியல்ல செல்வாக்கு உயருது. அதே போல கொஞ்சம் குழப்பத்துல இருந்த ஒரு சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு முடியாம தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு திட்டவட்டமா சில முடிவுகளை எடுப்பீங்க. வேற்று மதத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு உதவி செய்வாங்க. இளைய உடன்பிறப்புகள் வழியில ஒத்துழைப்பு இருக்கு. கோர்ட்டு கேஸ் வழக்குகளுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு ஒரு சிலர் வந்து குறுகிய தூர பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு நன்மை கொடுக்கும். அடுத்த தொழிலுக்காக இல்ல ஏதாவது வீடு கட்டணும் இந்த மாதிரி விஷயங்களுக்காக வங்கியில கடன் கேட்டிருந்தா அந்த கடன் உதவி கிடைக்கும். ஒரு சிலர் வந்துட்டு செய்யக்கூடிய தொழிலை வந்துட்டு ஒரு கிளையில இருந்து பல கிளைகளை தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல வேலைக்காக காத்துட்டவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை தேடுறவங்களுக்கு போட்டித் தேர்வுகள் மூலம் நினைச்ச உத்தியோகம் கிடைக்கும். மாணவர்களுக்கு நீங்க நினைச்ச கல்லூரியிலேயே நினைச்ச பிரிவிலேயே சேர்றதுக்கு வழி கிடைக்கும். தாயோட அன்பு இன்னைக்கு அதிகமாகும். உங்களுக்கு வந்து உறவுக்காரங்க உதவி செய்வாங்க. வீட்டுல நிம்மதி கிடைக்கும். பெற்றோருடைய அறிவுரை ஏற்று நடக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது. வெளி வட்டாரத்துல புதிய அனுபவம் கிடைக்கும். வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் கடமை உணர்ந்து செயல்பட போறீங்க. பண வரவுல தடைகள் விலகுது. அதே போல விவசாயிகளுக்கு கேட்ட கடன் தொகை கிடைக்கும். அயல்நாடு செல்றதுக்கு முயற்சி பண்றீங்களா, அதுக்கான விசா கிடைக்கும். பழைய நண்பர்கள் ஆதரவு கொடுப்பாங்க. புதிய முயற்சிகள்ல உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் பலிக்கும். குறிப்பா அதனால சிம்ம ராசிக்கு பேச்சுக்கள்ல அனுபவம் வெளிப்படும். இதோட கூட பிறந்தவங்க உறுதுணையா இருப்பாங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். பாக பிரிவினை தொடர்பான பிரச்சனைகள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா இருக்கும். கலைப்பணிகள்ல ஆர்வம் கூடும். வியாபாரிகள் வந்து சில திருப்பங்களை உண்டாக்குவீங்க. உயர் அதிகாரிகளை பத்தின புரிதல் உங்களுக்கு அதிகமாகும். சொல்லப்போனா நீங்க என்ன செஞ்சாலும் சரி உங்களுக்கு வந்து பரிசுகளும் பாராட்டுகளும் தேடி வரும்.
இது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க, ஒரு குறையும் இல்லை. சொந்தமா தொழில் செய்றீங்களா, தொழில வந்துட்டு எப்பவும் போலவே லாபத்துக்கு குறைவில்லாம பணவரவு இருக்கும். அதே போல வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழலும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. ஒரு சில விஷயங்கள்ல வந்துட்டு நுணுக்கமா இருங்க, அதாவது விழிப்புணர்வோடு செயல்படுங்க. மற்றபடி மேலதிகாரியும் சரி, கூட வேலை பார்க்கணும் சரி, உங்களை வந்து ஏதாவது ஒரு வகையில தொல்லை பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு இடம் கொடுக்காம நீங்க உண்டு உங்க வேலை உண்டு, நேரம் காலம் கடத்தாம வேலையில கண்ணும் கருத்துமா செயல்பாடு இருக்கட்டும். இதோட விவசாயிகளுக்கு சிறப்பான நாள். மாணவர்களுக்குமே நினைச்ச காரியங்கள் கைக்கூடி வரக்கூடிய நாள். ஸோ ஒட்டுமொத்தமா இன்னைக்கு சிம்ம ராசிக்கு பணத்துக்கும் குறைவில்லை, செயல்பாடுகளும் சிறப்பாக தான் இருக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சாம்பல் நிறம். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அனுபவம் வெளிப்படக்கூடிய நாளா இருக்கு. மேலும் இந்த நாள்ல உழைப்பால உயர்வை அடைய போறீங்க. இன்னைக்கு தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் வேணுங்க. அடுத்ததா பூரம் நட்சத்திரம். நண்பர்களுக்காக செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை சுத்தி இருக்கிறவங்க பத்தின புரிதல் உண்டாகும். தேவைக்கேற்ப வருமானம் இருக்கும். மேலும் ஒரு வரியில சொன்னாக்க பிரச்சனைகள் குறையுங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பத்தின புரிதல் உங்களுக்கே அதிகமாகும். வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. அவசர தேவைக்கு இன்னைக்கு உங்களுடைய நண்பர்கள் உதவி செய்வாங்க. அதே போல எதிர்பாராத செலவுகளால கையிருப்பு கரையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லா விதங்களுமே கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம்தான். மற்றபடி இந்த நாள்ல அட என்னம்மா நீ இப்போதான் சொன்ன பரிசு கிடைக்கும் பாராட்டு கிடைக்குன்னு ஒரு சில விஷயத்துல வந்து நீ டேஞ்சரா சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா எதையுமே சமாளிச்சிருவீங்க. ஓ கடினமான போட்டிகளுக்கு நடுவுல ஒரு வேலையை செஞ்சாதான் பா எல்லாரும் முயற்சி பண்ணாங்க முடியலப்பா, அப்பதான் இந்த பையன் வந்துட்டு இந்த பொண்ணு வந்துட்டு சமாளிச்சு வெற்றி அடைஞ்சிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு நாளா தான் இருக்கும். கண்டிப்பா இந்த நாளுடைய முடிவுங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தா முடியும். ஆகமத்துல இந்த நாள் சிம்ம ராசிக்கு எதிர்ப்புகள் இல்லாத, எதிரியுடைய தொல்லைகள் இல்லாத நிறைவான நாளாக தான் இருக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய கடவுள் துணை வரட்டும். மறக்காம இந்த நாளாக விநாயகர் பெருமானையும் துர்க்கம்மனையும் வழிபாடு செய்யுங்க. நினைச்சது நடக்கும், நடக்கிறது நல்லதாவே நடக்கும். வாழ்த்துக்கள்.